மதிப்பிற்குரிய மிதுனராசி நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது கனிவான வணக்கங்கள். நான் உங்கள் ஜோதிட சதா. இந்த மிதுனராசி நண்பர்களுக்கு 2024ஆம் வருடம் இந்த டிசம்பர் மாதம் ராசி பலன்கள் எப்படி இருக்கும், இந்த டிசம்பர் மாதத்தில் நமக்கு என்ன ஒரு பாசிட்டிவான பலாபலன்கள் நமக்கு நடக்கும் அப்படிங்கிறத பற்றி ஒரு தெளிவான விளக்கத்தோட பொதுவான பலனாக நம்ம இந்த பதிவில் பார்த்துடலாம். இந்த 2024ஆம் வருடம் இந்த டிசம்பர் மாதம் அப்படிங்கிறது நமக்கு 12வது மாதம். இந்த 24ஆம் வருடம் முழுவதும் நாம் எப்படி இருந்தோம், அந்த வருஷத்தினுடைய ஆரம்பத்தில் எப்படி இருந்தோம், இந்த வருஷத்தினுடைய முடிவு நமக்கு எப்படி இருக்கும், அடுத்து தொடங்க போகின்ற 2025 நமக்கு என்ன மாதிரியான சுப பலன்களை கொடுக்கும், நம்மளுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு நல்ல மாற்றங்களை நமக்கு கொடுக்குமா அப்படிங்கிற மாதிரியான நல்ல நல்ல விஷயங்கள்லாம் இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். நண்பர்களை, புதுசாக நம்ம காணொலியை பார்க்குறவங்களா இருந்தால் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. உங்களுடைய மகத்தான ஆதரவை நான் மனதார வரவேற்கிறேன். மிதுனராசி நண்பர்களை பொறுத்த மட்டும் வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய உச்சத்தில் இருந்தாலும், எவ்வளவு பெரிய சகல சௌபாக்கியங்களோட செல்வ வளத்தோடு நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருந்தாலும், ஒரு சாதாரண உழைப்பை உழைத்து அதில் வரக்கூடிய வருமானமாக இருந்தாலும், ஏழ்மையில் நிலையில் இருக்கின்ற மிதுனராசி நண்பர்களுக்கு கூட தன்னை பற்றி யோசிக்கிறதுக்கு முன்னாடி நம்மளை சார்ந்தவர்களை பற்றி யோசிப்போம். நமக்கு எதிர்த்தாப்புல யார் வந்து நிற்கிறாங்க, அவங்க எந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில வந்து நிற்கிறாங்க, அவங்க ஏன் நிற்கிறாங்க, எதுக்கு நிற்கிறாங்க, அவங்க நம்மக்கிட்ட என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி அதை தெரிந்து கொண்டு அவர்களுக்கு உதவி செய்வதில் நீங்கள் முதலிடம் அப்படிங்கிறதா நம்ம சொல்ல வேண்டும். அந்த மாதிரி மற்றவங்களுடைய முகத்தை பார்த்து அவங்க என்ன சுச்சுவேஷனில் இருக்கிறாங்க அப்படிங்கிறத கண்டுபிடிச்சு நீங்கள் போய் உதவி செய்யக்கூடிய அமைப்பில் நிச்சயமாக நீங்கள் அப்படி தான் இருப்பீங்க. ஆனால் இந்த மிதுனராசி நண்பர்கள் உங்களுக்கு முழுக்க முழுக்க துரோக பாதகங்கள் செய்பவர்கள் எல்லாமே உயிருக்குயிராக பழகுகின்ற நண்பர்கள் தான். நீங்கள் யாரையெல்லாம் உயிருக்குயிராக பழகுறீங்களோ, யாரையெல்லாம் நேசிக்கிறீங்களோ, அவங்க எல்லாமே ஒரு காலகட்டத்தில் நிச்சயமாக உங்களை வந்து கைகழுவி விட்டுருவாங்க. ஆனால் அவங்க கைகழுவி விட்டுருவாங்க அப்படிங்கிறத நீங்கள் யாரும் சொன்னாலும் கூட நம்ப மாட்டீங்க. சேச்சே, அவங்க அப்படியெல்லாம் பண்ண மாட்டாங்க, அந்த அளவுக்கு எனக்கு அவங்க மேலே நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லி கண்மூடித்தனமான ஒரு நம்பிக்கையை மற்றவர்கள் மீது வைத்து அந்த கண்மூடித்தனமான ஒரு செயலால் நம்ம பாதிக்கப்படுறோம் அப்படிங்கிறத நீங்கள் வந்து புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க. இது சொன்னாலும் நீங்கள் கேட்டுக்க மாட்டேன்றீங்க. இதற்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், அவங்க எந்த சூழ்நிலையிலையும் என்னை கைவிட மாட்டாங்க, எனக்கு பக்கபலமாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி அந்த யதார்த்த மனம், யதார்த்த குணம், அந்த யதார்த்த செயல்பாடுகள் தான் கடைசி காலத்தில் உங்களை தவிக்க விட்டுரும் இல்லையா? ஆக அது கணவனாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சில பேருடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னு சொன்னால் முழுக்க முழுக்க இந்த மிதுனராசி நண்பர்களை தன்னுடைய லைஃப் பார்ட்னரை சித்திரவதை தான் படுத்துவாங்க.
என்ன சொன்னாலும் கேட்டு புரிஞ்சு நடந்துக்கவே மாட்டாங்க. அது எவ்வளவுதான் போட்டு மண்டையை உடைச்சாலும் அதற்கான என்ன சொல்கிறாங்க, ஏன் சொல்கிறாங்க, எதுக்கு சொல்கிறாங்க அப்படிங்கிறத அவங்களுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ளாமல் புண்படுத்தக்கூடிய அமைப்பில் தான் இந்த ஆப்போசிட்டில் இருப்பாங்க. அது யாராக இருந்தாலும் சரி. ஆனால் இந்த மிதுனராசிக்காரவங்க மறுபடியும் மறுபடியும் அந்த புண்படுத்துறவங்களை தான் தேடி தேடி அவங்கள திருத்தி அவங்கள வாழ்க்கையில் நல்லா சேர்த்து வாழ வச்சுக்கணும் அப்படின்னு தான் நினச்சிக்கிட்டே தான் இருக்கிறீங்களே தவிர, அந்த நினைப்பை செயல்படுத்த முன்னாடி போயிட்டு தான் இருக்கீங்களே தவிர, ஆனால் உங்களுக்கு அவங்க சரிப்பட்டு வர்ற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் சில பேருக்கு இருக்காது. அதனால் இப்படியெல்லாம் நாம் வாழ்ந்து அவதப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த காலகட்டத்தில், கடந்த காலங்கள் எவ்வளவோ நம்ம கடந்து வந்துட்டோம். இருந்தாலும் இனி வரக்கூடிய காலகட்டத்தில் நிச்சயமாக நீங்கள் என்ன பண்ணணும், இந்த டிசம்பர் மாதத்தில் உங்களை நீங்கள் யார் என்று புரிந்து கொள்ளக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். நீங்கள் உங்களை நீங்கள் புரிஞ்சுக்க போகிறீங்க. அதே மாதிரி ஆப்போசிட்டில் அவங்க யார், எப்படி, என்ன குணமனத்தோட, என்ன குறிக்கோளோட நம்மக்கிட்ட பழகுறாங்க அப்படிங்கிற விஷயத்தை இந்த மாதம் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. இது ரெண்டு தாங்க இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய ஒரு பாசிட்டிவான விஷயம். எப்போவுமே நம்மளை நாம் சிந்திக்காமல் நம்மளை நாம் ஒரு பொதுநலவாதியாக காட்டி கடைசி காலத்தில் நமக்குன்னு எதுவுமே இல்லாமல் நம்ம சில நேரங்களை கஷ்டப்பட்டு நடு வீதியில் அலைஞ்சிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளாம் சில மிதுனராசி நண்பர்கள் நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. எந்த இடத்துல நிற்க வச்சு உங்களை இதே இடத்துல நில்லுங்க அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட ஒரு காசு பணத்தை வாங்கிட்டு போயிருப்பாங்க. திரும்பி கொண்டு வந்த தந்துறேன்னு சொல்லி காலமெல்லாம் அதே இடத்துல நின்று கூட நீங்கள் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் அவங்க வந்த பாடாக இருக்க மாட்டாங்க. பார்த்தீங்களா? இப்படி ஒரு வெகுளித்தனமான மனம், இப்படி ஒரு வெகுளித்தனமான உள்ளம். ஆக இந்த உள்ளத்தையும் இந்த மனசையும் நீங்கள் இந்த மாதம் புரிஞ்சு நடக்க போகிறீங்க. இதுதாங்க இந்த டிசம்பர் மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு முக்கியமான அமைப்பு. அதுக்கப்புறம் ஆப்போசிட்டில் இருக்கவங்க யார், எவர், என்ன அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சு நடந்து போகிறீங்க. அப்போ இந்த டிசம்பர் மாதத்தில் மற்றவர்கள் யார் அப்படிங்கிறத புரிஞ்சு நடக்க போகிறோம், நம்மளை நாமே உணர்ந்து நடக்க போகிறோம். அப்போ நாம் நம்ம எப்படி இருந்தால் எப்படி நம்ம வாழ்க்கையில் முன்னேறலாம் அப்படிங்கிற சுய சிந்தனைகள் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அப்போது இந்த இடத்துல உங்களுடைய சுய சிந்தனைகள் இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு பக்கபலமாக இருக்கும். அப்போ தனக்கு வச்சுக்கிட்டு தானம் பண்ணு அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இந்த மாதம் இருக்க போறீங்க. இதுதாங்க முக்கியமான விஷயம். நம்ம எப்போவுமே மற்றவங்களுக்காக மற்றவங்கள ஓடி ஓடி தவிச்சு ஓடா தேஞ்சதான் மிச்சம், ஒரு பிரயோஜனம் கிடையாது. ஆனால் இந்த மாசத்துல நீ யாராக இருந்தாலும் 10 அடி தள்ளி நின்று பேசு அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்ல போறீங்க. அதுதான் வாக்குஸ்தானத்தில் செவ்வாய் பகவான். புரியுதுங்களா? இந்த மாசத்துல உங்ககிட்ட யாரும் பேசுறதுக்கே பயப்படுவாங்க.
உங்ககிட்ட வாக்கு கொடுத்தாங்கன்னா அவங்க வாக்குலேருந்து மீள முடியாது. ஏதாவது ஒன்று உங்ககிட்ட வாங்கி கட்டிக்கிட்டு தான் போவாங்க. எத்தனை நாளைக்கு பொறுமையாக இருக்கிறது? ஒரு அளவு தானே. அது மாதிரி இப்போ உங்களை ஜெயிக்கிறதுக்கு யாரும் கிடையாது. உங்களை யாரும் ஜெயிக்கிறதுக்கு இந்த மாதம் கிடையாது. அப்போ உங்களுடைய வெற்றி பயணம் இந்த மாசத்துல தொடங்குது. அப்போ உங்களுக்கு இதுவரை உங்க கூடவே இருந்து துரோக பாதகங்கள் செய்தவர்கள், உங்களை முன்னேற விடாமல் தடுத்தவர்கள், உங்களுக்கு வரக்கூடிய சலுகைகளை தட்டி பறித்தவர்கள், உங்களுக்கு வரக்கூடிய லாபங்களில் கை வச்சவங்க, உங்க நல்ல மனசுல கை வச்சவங்களை மனசு வேதனைப்படுத்தினவங்க, இவங்கள் எல்லாம் இந்த மாசம் உங்களை விட்டு 100 அடி தள்ளி இருப்பாங்க. அவ்வளவுதான். அப்போ இப்போ நம்ம ஒரு சுயராஜ்யமா இருக்க போறோம். இந்த சுயராஜ்யத்தினால நாம வெற்றி கொள்ளத்தான் போறோம். அப்போ இந்த மிதுனராசி நண்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்துல பொறுத்த மட்டும் எண்ணியது ஈடேறும், நினைத்த காரியங்கள் சக்சஸ் ஆகும். உங்களை யாரும் இந்த மாதம் ஏமாற்ற முடியாது. நீங்க எந்த சூழ்நிலையும் உங்களுடைய காரியங்கள் அப்படிங்கிறது தடை தாமதம் இல்லாமல் நடந்து ஈடேறும். அப்போ இந்த விஷயத்தில் நம்ம என்ன சொல்ல வாரோம் அப்படின்னு கேட்டால், இதுவரை ஒரு சரியான வேலை வாய்ப்பில் இருந்தோம். அந்த வேலை வாய்ப்பில் கூட ஒரு மிகப்பெரிய மென்டல் டார்ச்சர்னால நான் அதை விட்டு வெளியில் வந்துட்டேன். மறுபடியும் ஏதாவது ஒரு நல்ல வேலை கிடைக்குமா அப்படின்னு கேட்டால் மாற்றி அமைக்கப்படும். அப்போ இந்த இடத்துல என்ன நடக்கும்? நிச்சயமாக ஒரு நல்ல வேலையில் போய் உட்கார போகிறோம். பொதுவாக இந்த மிதுனராசி நண்பர்களை பொறுத்த மட்டும் இந்த டிசம்பர் மாதத்தில் ஏதாவது மார்க்கெட்டிங் துறையில் இருக்காங்க பார்த்தீங்களா, கம்ப்யூட்டர் சாஃப்ட்வேர் துறையில் இருக்கக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் நல்ல ஒரு ஆதாயகரமான சூழ்நிலைகளாக இருக்கும். டிரான்ஸ்போர்ட்டிங் நல்ல ஒரு அற்புதமான தொழிலாக இந்த மாதம் ஒரு நல்ல வருமானத்தை தரக்கூடிய அமைப்பில் இருக்கும். இதில் தான் நீங்கள் அதிகமாக வேலை செய்யக்கூடிய அமைப்பில் இருப்பீங்க. ஐடி டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய நிறைய மிதுனராசி நண்பர்களுக்கு நல்ல லாபகரமான ஒரு சூழ்நிலையாக போயிட்டு இருக்கும். அப்போ பணம் பொருள் செல்வாக்கியம் அப்படிங்கிற சிறப்பாக நமக்கு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதே சமயத்தில் ஆப்போசிட்டில் எதிர்பாலினம் அப்படிங்கிறது கொஞ்சம் கவரக்கூடிய தன்மையில் இருக்கும். அதே சமயத்தில் இந்த திருமண வாய்ப்புகளுக்காக காத்து கொண்டிருக்கிற நிறைய நண்பர்கள் சகோதர சகோதரிகளுக்கு அந்த திருமண வாய்ப்புகள் அப்படிங்கிறது நிச்சயமாக கைகூடி வரும். அப்போது இந்த லவ் மேரேஜ் அப்படிங்கிற ஒரு விஷயம் அப்படிங்கிற மிதுன ராசிக்காரர்களுக்கு மேக்சிமம் 80% செட் ஆகாமல் தான் இருக்கும். அதாவது இந்த உலகமே நீ தான், இந்த உலகமே நீ தான், உனக்கு தான் நான் அடிமை அப்படின்னு சொல்லியெல்லாம் லவ் பண்ணி காலமெல்லாம் உன்னை கைவிட மாட்டேன்னு சொல்லி கூட இந்த மிதுனராசி நண்பர்களை கைப்பிடிச்சிருப்பாங்க. ஆனால் அந்த காதல் வாழ்க்கை அப்படிங்கிற சில நேரத்தில் நமக்கு ஃபெயிலியர் ஆகுது. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை தான் மிதுனராசி நண்பர்கள் வாழ்ந்துட்டு இருப்பீங்க. ஆனாலும் உங்களை பொறுத்த மட்டும் இந்த லவ் அப்படிங்கிறது இந்த மாதம் வரும். பட் இங்கே என்னன்னு கேட்டால் இந்த இடத்துல பெரியவர்களுடைய சம்மதத்தோடு திருமணத்தை நாம் நடத்தி கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான். புரியுதுங்களா? அப்போ இந்த மாதத்தில் அது ஒரு சக்சஸான விஷயம், பேசி முடிப்போம் அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கங்க.
அதுக்கப்புறம் உங்களுக்கு சுய தொழில் அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கக்கூடிய மாதம். அந்த சுய தொழிலில் இருக்கிற லாப நஷ்டங்கள் அப்படிங்கிறத என்ன ஏது அப்படின்னு பார்த்து எடுத்து அதுக்கு தக்க மாதிரி நீங்கள் அமைச்சுக்கிறவங்க அப்படிங்கிறதான். பயணங்கள் மூலியமாக ஒரு நல்ல ஆதாயம் இந்த மாதம் இருக்கும். உறவினர்கள் மத்தியில் எப்போவுமே உங்களை இந்த மாதம் முழுவதும் உங்ககிட்ட யார் வந்து உதவி கேட்கறதுக்கே பயத்தோடு இருப்பாங்க. அவ்வளோ சீக்கிரம் யாரும் உங்கள் பக்கத்தில் வந்து கேட்க முடியாது. ஏன்னா கடந்த காலகட்டத்தில் நாம் ஏமாற்றப்பட்டிருக்கோம், இப்போ நம்ம தெளிவாக வந்துட்டோம், அவ்வளோதான். அப்போ இந்த மாதம் முழுவதும் நம்ம எப்பவுமே ஒரு நெருப்பு மாதிரி இருப்போம். அப்போ நெருப்புக்கிட்ட யாராவது வர முடியுமா? சுட்டு பொசிக்கிறோம் ஐயா. அப்போ மிதுனராசி நண்பர்களை இப்போ யார் நெருங்குனீங்கன்னா நல்ல எண்ணத்தோடு நெருங்குங்க. நாமளும் நல்லா இருக்கணும், அவங்களும் நல்லா இருக்கணும்னு சொல்லி நெருங்குங்க. அப்போ தான் இந்த மாதத்தில் நீங்களும் நல்லா இருப்பீங்க, நாமளும் நல்லா இருப்போம்ன்ற மாதிரி. அப்போது எப்போவுமே ஏமாற்றி பொழைக்கலாம் அப்படிங்கிறத மிதுனராசி நண்பர்கள் இந்த மாதம் முழுவதும் விட்டுருங்க. அப்போ இந்த மாதம் முழுவதும் மிதுனராசி நண்பர்கள் உங்களை யாரும் ஏமாற்ற முடியாது. அதில் நீங்கள் நம்பிக்கையாக இருக்கலாம். இந்த மாதத்தை பொறுத்த மட்டும் உங்களுக்கு வந்து சுப செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஆனால் அந்த சுப செலவுகளுக்கு நிச்சயமாக பணவரவு அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். அதில் மட்டும் உறுதியாக நீங்கள் நம்பலாம். அந்த செலவுகள் எந்த அளவுக்கு இருக்குதோ அந்த அளவுக்கு பண வரவு அப்படிங்கிறது உங்களுக்கு கைக்கு வந்து சேரும். அதேமாதிரி இந்த மாதம் தொடக்கத்திலே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய பொருளாதாரத்தை சிறப்பாக்கக்கூடிய நிலைமையில் தான் இந்த மாதமே தொடங்குது. அப்போ பொருளாதாரத்தில் வந்து ஒரு சிறப்பான நிலையை எட்டுவோம் அப்படிங்கிறதான். அப்போ இது வரைக்கும் கை கட்டினது வாய் கட்டல, வாய் கட்டினது கை கட்டல, இப்படி மாதிரியான ஒரு சூழ்நிலைகள்லாம் போயிருக்கும் பார்த்தீங்களா? அதெல்லாம் இப்போ இந்த மாதத்தில் கொஞ்சம் சரியாகும் அப்படிங்கிறது தான். அப்போது கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும். அதுக்காக கிடைக்கும்ன்றதுனால கடன் வாங்கிறாதீங்க. அது ஒரு முக்கியமான விஷயத்தை புரிஞ்சுக்கங்க. இந்த மாதத்தை பொறுத்த மட்டும் எவ்வளவு சிக்கனமாக இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அவ்வளவு சிக்கனமாக இருந்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு அந்த கடன் பிரச்சனையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் மீண்டு வெளியே வரலாம். அப்போ அந்த தேவையில்லாத செலவுகளை குறைத்து கடன்களை அடைப்பதற்கான வழியை நாம் தேடணும் அப்படிங்கிற மாதிரி. அப்போ அந்த கடன்களை அடைப்பதற்காகவும் நீங்கள் கடுமையாக உழைப்பீங்க. இந்த மாதம் எப்படினாலும் ஒரு பகுதிக்கு பகுதியாவது ஒரு லோன் சம்மந்தப்பட்ட விஷயங்களை நீங்கள் மீண்டு வெளியே வரக்கூடிய அமைப்பில் தான் இந்த மாதம் இருப்பீங்க. இந்த மாதத்தை பொறுத்த மட்டும் பொது இடங்களில் உங்களுக்கு ஒரு நல்ல மதிப்பு மரியாதை அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்குங்க. அதே மாதிரி உங்கள் வாக்கு உண்மை அப்படிங்கிறது ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கிறனால வீட்லேயும் சரி வெளியிலும் சரி எல்லோரும் உங்களை மதித்து நடக்கக்கூடிய அமைப்பில் நீங்கள் நிச்சயமாக இருப்பீங்க. ஆக வந்து எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் உங்களுக்கு கெட்ட எண்ணத்தோடு உங்களை யாரும் அணுக மாட்டாங்க. அது ஒரு நல்ல விஷயம். இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு அது ஒரு பாசிட்டிவான விஷயம், புரியுதுங்களா? அதனால் நம்ம தைரியம் தன்னம்பிக்கையோடு இருக்கலாம். வேலை செய்கிற இடங்களில் கொஞ்சம் உங்களுக்கு டார்ச்சர் குறையும். எந்த சூழ்நிலை டார்ச்சர் இல்லாமல் வேலை செய்யலாம். ஏன்னா இந்த நேரத்தில் ஏதாவது உங்களை பேசி அதிகமாக பேசி வேலை வாங்கிடலாம்னு நினச்சா அதனால் முடியாது. அது அவங்க தான் தோற்று போகணும். அந்த மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கும். அப்போ மென்டல் டார்ச்சர் இல்லாமல் நீங்கள் இந்த மாதம் வேலை செஞ்சுட்டு வருவீங்க. ஏற்கனவே வேலை செஞ்சு வேலையை விட்டுட்டு வந்தவங்களுக்கு மறுபடியும் ஒரு நல்ல வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். தொழில் விஷயங்கள் அப்படிங்கிறது ஏற்கனவே ஆல்ரெடி எப்படி போயிட்டு இருக்கீங்களோ அதே மாதிரி கரெக்டாக போயிட்டே இருங்க. புதிய முதலீடுகள் அப்படிங்கிறதெல்லாம் பண்ணி நாம தேவையில்லாமல் சிக்கக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தையும் புரிஞ்சுக்குங்க. அதேமாதிரி உடல் ஆரோக்கிய விஷயங்களை முடிஞ்ச வரைக்கும் கவனம் செலுத்துங்கள் அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். ஒரு சாதாரண ஏதாவது ஒரு இப்போ நமக்கு ஒரு வயிற்று வலியாக வருது, ஒரு காய்ச்சலே ஒரு கால் வலியாக வருது அப்படின்னு சொன்னாலும் அந்த சுகபோக விஷயங்களை வந்து நம்ம கொஞ்சம் கவனமாக ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் வச்சுக்கோங்க. ஒரு சாதாரண என்ன ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் உடனே கொண்டு ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு ஒரு பக்கபலமாக இருக்கும். புரியுதுங்களா? மற்றபடி வந்து இந்த மாதம் இறுதியில் அப்படிங்கிறது எந்த சூழ்நிலையிலையும் எதிர்பாலினத்துக்கிட்ட கொஞ்சம் கவனமாக இருங்க. அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அந்த அந்த பேச்சுவார்த்தைகள் அப்படி ஆண்களாக இருந்தால் பெண்களாக இருந்தால் திருமணம் ஆகாமல் இருப்பவர்களாக இருப்பார் பார்த்தீங்களா? அந்த நேரம் இந்த லவ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கடைசி மாதம், இந்த மாதத்தில் கடைசியில் அந்த மாதிரியான ஒரு இதில் இருக்கணும்னா நமக்கு அது ஒரு கெட்ட பேர் தரக்கூடிய அமைப்பில் இருக்கும். அதனால் அதில் கொஞ்சம் பார்த்து நம்ம கவனமாக இருந்துக்கணும். அப்போது சிக்கனமான செலவுகள் நடவடிக்கைகள் மூலயமாக இந்த மாதத்தை பொறுத்த மட்டும் நம்ம பவர்ஃபுல்லாக போகிறோம் அப்படிங்கிறதான். கல்வி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கக்கூடியவங்களுக்கு கொஞ்சம் கல்வியில் கொஞ்சம் ரொம்ப கவனம் இருக்கணும் அப்படிங்கிறதான். இருந்தாலும் உங்களுக்கு அந்த கல்விக்காரக என்பதன் 6ஆம் இடத்தில் இருக்கின்ற பொழுது கண்டிப்பாக மறைந்த புதன் நிறைந்த கல்வியை கொடுப்பார் அப்படின்னாலும் நாமளும் கொஞ்சம் கவனமாக இருந்து படிக்கணும் அப்படிங்கிறதான். புரியுதுங்களா? எந்த சூழ்நிலையிலும் கவனம் அப்படிங்கிறது இந்த மாதம் முழுவதும் அதிகமாக தேவை அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. மற்றபடி இந்த டிசம்பர் மாதத்தை பொறுத்த மட்டும் ஓரளவுக்கு உங்களுக்கு நல்ல உங்களை வழிநடத்தக்கூடிய மாதமாக இருக்கும். ஒவ்வொரு மாதமும் இப்படியே சொல்லிட்டே இருங்க, ஒன்றுமே நடக்கிறதுன்னு சில பேர் கேள்வி கேட்கலாம். அந்த அந்த கேள்வி கேட்கக்கூடிய நண்பர்களுக்கு என்ன நான் சொல்ல வரேன் அப்படின்னு சொன்னால், இந்த பொதுவான ராசி பலனை மட்டும் வச்சு நம்ம தலைமையில தூக்கி வச்சு ஆடக்கூடாது. இந்த பொதுவான ராசி பலன் அப்படிங்கிறது மிதுன ராசியில் பிறந்த கோடான கோடி நபர்களுக்கு சொல்லப்படுகின்ற விஷயம். ஆக நடக்கக்கூடிய சுய ஜாதகத்தின்படி நடக்கக்கூடிய தசை தசாபுத்திகள் சப்போர்ட்டிங்காக இருந்துச்சுன்னா எத்தனையோ பேருக்கு நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் நடக்கும். சில பேருக்கு நடக்கவே நடக்காது. காரணம், அவங்களுக்கு வேறு மாதிரியான தசை தசாபுத்திகள் போயிட்டு இருக்கும். அதனால் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகாது. சக்ஸஸ் ஆகிறவங்களுக்கு நிச்சயமாக ஆகிட்டு தான் இருக்கும். அப்போ சக்ஸஸ் ஆகாதவங்க உங்கள் சுய ஜாதகத்தை தெளிவாக பார்த்து இதை அதையும் கொஞ்சம் மேட்ச் பண்ணி பாருங்கள். நமக்கான நல்ல விஷயங்கள் நடந்தே தீரும் என்று கூறி மற்றும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.